தேசிய குற்ற புலனாய்வு நிறுவனத்தின் கோவை கிளை திறப்பு விழா, உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது மற்றும் ஆலோசனை கூட்டம் என முப்பெரும் விழா கோவையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாட்டின் நல்லிணக்கத்தை காத்திடவும் சமூகத்தின் நன்மதிப்பை பெற்றிடவும் குற்றங்கள் ஏற்படுவதை தடுக்க பல்வேறு விழிப்புணர்வுகளை நடத்தியும் என்சிஐஏ என்னும் தேசிய குற்ற புலனாய்வு நிறுவனம் நாடு முழுவதும் உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தேசிய குற்ற புலனாய்வு நிறுவனத்தின் தேசிய அளவிலான ஆலோசனை கூட்டம் மற்றும் கோவை கிளை துவக்க விழா, உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது என முப்பெரும் விழா கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள ஜோன் கனெக்ட் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. தேசிய குற்ற புலனாய்வு நிறுவனத்தின் தமிழ்நாடு மாநில தலைவர் ராதிகா தலைமையில் நடைபெற்றது. இதில் தேசிய இணை இயக்குனர் ராமகிருஷ்ணன் மற்றும் பல்வேறு மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் கிருஷ்ணன், சந்திரசேகரன், கீதா குமாரி, முத்துக்குமரவேல், ரஞ்சித் குமார், சரவணன், சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக தேசிய குற்ற புலனாய்வு நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் அமித் பால் கலந்து கொண்டு அமைப்பின் சிறந்து செயல்பட்டு கொண்டுள்ள உறுப்பினர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் தேசிய, மாநில, மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் உள்ள பொறுப்புகள் குறித்தும் அவர்கள் செயல்படுவது குறித்தும் பயிற்சி மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. தேசிய குற்ற புலனாய்வு நிறுவனத்தின் கோவையில் நடைபெற்ற முதல் கூட்டத்தை கோவை ஒருங்கிணைப்பு குழுவினர் சுகுமார், மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், மாவட்ட தலைவர் சீனிவாசன் மற்றும் நிர்வாகிகள் பாலமுருகன், சரவணகுமார், சோஃபன்குமார், மோகன்ராஜ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
A national meet first time வந்து COIMBATOREல நடந்துட்டு நடக்குது. ஸோ இந்த மீட்டிங் பார்த்தோம்னா என்சிஏல என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், எந்த மாதிரி ரெஸ்பான்சிபிள் இருக்குது, எந்த மாதிரி ஒர்க் நடந்துகிட்ருக்கு, சோஷியல் சர்வீஸை என்ன மாதிரி ரிலேட்டட் பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ரைட்ஸ் என்ன, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய விஷயம் இந்த மாதிரி இன்றைக்கி இந்த மீட்டிங்கில் நடந்தது. எல்லாருமே அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னென்னு உணர்ந்து நடந்த மீட்டிங் இது. அது மட்டும் இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட், கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே இந்த மீட்டிங்கில் வந்து நாங்கள் ஒன்றா இணைஞ்சிருக்கோம். இது மூலயமா என்ன சொல்ல வரோம்னா, நம்மளோட ரைட்ஸ் என்ன, கவர்மெண்ட்டுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் கிடைக்குது, அதை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணுறோமா, அந்த ரைட்ஸ் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்குதா, அந்த மாதிரி ரிலேட்டடாக தான் நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விங்ஸ் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணலாம், எஜுகேஷன் விங்கில் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணலாம், கேன்சர் பேஷண்ட்டுக்கு எப்படி உதவலாம், அந்த மாதிரி உதவுற மனப்பான்மையோடு நட நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இன்றைக்கி. அது வெற்றிகரமாக இன்றைக்கி COIMBATOREல நடந்திருக்கு. COIMBATORE பீப்புள் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த அமைப்போட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, எல்லாருமே ஒரு விஷயம் கேட்குறதுக்கு பயம். அது ஏன் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு விஷயம்னா அது போய் கேட்குறதுக்கு பயம். அந்த ஃபியர் போகணுன்றது தான். கரெக்டான ரூல்ஸு, கரெக்டான ரைட்ஸு எல்லாருக்கும் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த நோக்கம் இறங்குது நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் குழந்தைங்களுக்கு நடக்கிற வன்கொடுமைகள் வந்து எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணலாம், அது எப்படி அதுலேருந்து வெளியே வரணும், அந்த தைரியமும் நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம்.
நம்ம எதிர்பார்க்க முடியாது. மக்களும் அதுக்கு தயாராக இருக்கணுன்றது தான் எங்களோட இது. ஏன்னா ஒரு இது ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு போலீஸ் போட்டால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ வேணும். அதனால் வந்து நாங்கள் வந்து இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி சொல்லி ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு ஆள் இருக்கணும். அவங்க வந்து மக்கள் பாதுகாப்பு இருக்கணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு தான் நான் சொல்கிறோம். சரிங்களா? போலீஸ் வந்து வந்து நம்ம எல்லா இடத்துலையும் நிற்க முடியாது. நம்ம மக்களாக போய் சப்போர்ட் பண்ணி போலீஸ்க்கு வந்து போய் ஹெல்ப் பண்ணணுன்றது ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அதான் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோட நோக்கமே அதான்.
Okay sir.